Mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு அடுத்த முடிகண்டநல்லூர் பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டு குழாய் மூலம் மயிலாடுதுறைக்கு தண்ணீர் கொண்டு வரப்படுகின்றது. புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் வழியே கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் மயிலாடுதுறை நகராட்சியில் உள்ள முப்பத்தி ஆறு வார்டு பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு தினமும் காலை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் முடிகண்டநல்லூரிலிருந்து மயிலாடுதுறைக்கு தண்ணீர் கொண்டு வரும் பிரதான குழாய்களின் மேல்புறத்தில் பூசப்பட்ட சிமெண்ட் கலவைகளும் பெயர்ந்து விழுந்து ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வீணாகி வருகின்றது. மயிலாடுதுறை காவிரி ஆற்றின் அருகே அவையாம்பாள்புரம் என்ற இடத்தில் செல்லும் தண்ணீர் குழாயில் உள்ள சிமெண்ட் காரைகள் பெயர்ந்தும் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறியதை கண்ட அப்பகுதி மக்கள் கற்கள் மற்றும் சாக்குகளை வைத்து சாலையில் தண்ணீர் செல்லாதவாறு அடைத்து வைத்துள்ளனர். இருந்தும் கடந்த ஒரு மாதங்களுக்கும் மேலாக பல்லாயிரக்கணக்கான லிட்டர் குடிநீர் காவிரி ஆற்றில் பயனற்று செல்கிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் தகவல் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு குடிநீர் குழாய் உடைப்பை சீரமைத்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.